ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli Channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சில நண்பர்கள் கேட்டிருந்த கேள்விக்கு ஒரு சின்ன ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம்.
இப்போ மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் அதே போலயே முன்னாடி நம்ம எல்லாருமே ஒரு ஷாப்புக்கு போய் தான் நம்ம recharge பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் ஆன்லைன்லேயே recharge ஈஸியாகவே பண்ண முடியுது. பட் இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெப்சைட்டுக்கும் இன்னொரு வெப்சைட்டுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையாவே இருக்கும். இதில் உள்ள ஆஃபரை விட இன்னொரு வெப்சைட்டில் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கும். அதே போல் தான் ரீசார்ஜும் நார்மலாக நீங்கள் வெளியில் ஐம்பது ரூபா கொடுத்து recharge பண்ணுறதுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது ரூபாய் இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு recharge பண்ணலாம். இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கேஷ்பேக் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரியான எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது. பட் நம்ம தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஆஃபருமே ஒரே வெப்சைட்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அது எப்படி நமக்கு பயனுள்ளது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது மாதிரியான tech news உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நான் போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளோட நோட்டிஃபிகேஷன் டெய்லி உங்களுக்கு உடனடியாக ரிசீவ் ஆகும் உங்களோட மொபைலுக்கு. இந்த வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா save money India dot com. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாகவே போய் நீங்கள் பார்க்கலாம் வியூ பண்ணி. ஸோ இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஆன்லைனில் offer வந்தது அப்படின்னா உடனடியாக அந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. அண்ட் அதே போலயே நீங்கள் recharge பண்ணணும், உங்களுக்கு recharge offer என்ன புதுசாக வருது, ஜியோவில் என்னெல்லாம் புதுசாக offer வருது அப்படின்றத உடனடியாக இதில் அப்டேட் பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இதில் சில கேட்டகரிஸ்லாம் பிரிச்சிருக்காங்க. நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், mobile recharge and computer tab, அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவ், இது மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்குது. அண்ட் நீங்கள் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னாலும் இதில் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அண்டு கிச்சன் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் இருக்குது அப்படின்னாலும் இதில் அப்டேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் உள்ள எல்லா கேட்டகரிஸுமே இதில் உங்களுக்கு வந்து வியூ பண்ண முடியும். அண்ட் நீங்கள் வந்துட்டு இப்போ recharge பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் அந்த ரீசார்ஜை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு புதுசாக மொபைலில் என்னெல்லாம் ஆஃபர்ஸ் இருக்குது, எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்றதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு Online Shopping வெப்சைட் கிடையாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற வெப்சைட் எல்லாத்தையுமே இதில் லிங்க் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு Amazon இருக்குது, அதில் ஒரு offer கொடுக்குறாங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. நீங்கள் இதை கிளிக் பண்ணி டேரெக்டாக போய் வியூ பண்ணலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு recharge பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஜஸ்ட் அந்த ரீசார்ஜை கிளிக் பண்ணுங்கள். அதில் லிஸ்ட் ஆஃப் ஆஃபர்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணோம் அப்படின்னா அது உள்ளே போகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் கோட் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் recharge பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு புதுசாக ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷ்பேக் offer நிறையா கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு ரீசார்ஜுக்கு. அதே போல் paytm இந்த மாதிரி ஒவ்வொரு ஆன்லைன் வெப்சைட்டுக்குமே உள்ள ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனீங்க அப்படின்னா என்னெல்லாம் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே பாருங்கள் கூப்பன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லா வெப்சைட்லையுமே பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ப்ரொமோ கோட் அதே போலயே கூப்பன் கோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கூப்பன் கோடு என்ன அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான கேஷ்பேக் எவ்வளோ கொடுப்பாங்க, எவ்வளோ லிமிட் எல்லாமே இதுலேயே கொடுத்துருப்பாங்க.
அண்ட் இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றத நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதையும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதே போல் தான் நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்கணும் இல்லை ட்ரெஸ் வாங்கணும் எதுனாலும் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் அப்டேட் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மாதிரியான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஆன்லைனில் தான் வாங்குகிறோம். ஸோ இதனால் ஒரு கம்மியான அமௌண்ட் நம்மளால் வந்துட்டு சேவ் பண்ண முடியும் மந்த்லி.